சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எப்போ இந்த நாள் வரும்னு சொல்லிட்டு எல்லாரும் காத்துட்டு இருந்து எதிர்பார்க்குற நாள் தான் தீபாவளி. தீபாவளி வரத்துக்கு முன்னாடியே ட்ரெஸ் வாங்கணும், பட்டாசு வாங்கணும், இந்த ஸ்வீட்ஸ் செய்யணும், இந்த பலகாரம் செய்யணும்னு சொல்லி நம்ம தீபாவளிக்கு ரெடி ஆக ஆரம்பிச்சிடுவோம்.
இந்த அளவுக்கு நம்ம சந்தோஷமா கொண்டாடுற தீபாவளி ஒரு சிலருக்கு ரொம்ப கஷ்டமாகவும் கொடுமையானதுமா இருக்கும்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? கண்டிப்பாக இருக்குது. நம்ம கூடவே இருக்க ஜீவன்கள் தான் நாய்ங்க. நாய்ங்களுக்கு இந்த பட்டாசு வெடிக்கிற சவுண்டு கேட்டால் ரொம்ப பயப்படுவாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஏன்னா எனக்குமே வந்து ஃபஸ்ட்டெல்லாம் தெரியாது. எங்கள் வீட்டில் ஒரு ஏஞ்சல் வந்ததுக்கப்புறம் தான் நான் இது அவளை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். இயற்கையாகவே நம்மளுக்கு கேட்கும் திறன் வந்து பார்த்தீங்கன்னா நாய்ங்களை விட ரொம்ப கம்மிங்க. நமக்கு வந்து 20,000 ஹெட்ஸ் அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு கேட்குற திறன் இருக்குது. ஆனால் நாய்ங்களுக்கு பார்த்தீங்கன்னா 67,000 ஹெட்ஸ் அந்த அளவுக்கு அவங்களுக்கு கேட்குற திறமை இருக்குது. ஸோ இப்போ நம்மளுக்கு ஒரு சவுண்டு சாதாரணமாக கேட்குதுன்னா நம்மளை விட 4 மடங்கு அதிகமாக நாய்ங்களுக்கு கேட்கும். ஸோ இந்த பட்டாசு வெடிக்கிற சவுண்டு நமக்கு அது ஒரு பெரிய பயமாகவும் இருக்கிறதில்ல. ஆனால் அப்படி இருக்கையில் நம்மளே சில டைம் எதிர்பாராமல் பட்டாசு சவுண்டு கேட்டு பயந்துருவோம். அப்படி இருக்கையில் அப்போ நாய்ங்களை பற்றி யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு நம்மளை விட 4 மடங்கு அதிகமாக கேட்குமா? அந்த பட்டாசு சவுண்ட் அதிகமாக இருக்கிறத கேட்கும்போது நாய்ங்களுக்கோட ஹார்ட் ரேட் வந்து அதிகமாயிடுங்க. அதோட ஹார்ட் ரேட் அதிகமாயிடும், மூச்சு விட்டுறது வேகமாக இருக்கும், ரொம்ப பயந்து நடுங்க ஆரம்பிச்சிடுவாங்க. சில பேர் போயிட்டு கட்டில கீழவோ சோஃபா கீழவோ சேரு கீழவோ எங்கே ஒரு இடம் இருக்கோ பாதுகாப்பான இடத்த தேடி போகணும்னு சொல்லிட்டு போய் ஒளிய ஆரம்பிச்சிடுவாங்க. எல்லா நாயும் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. சில நாய்கள் மட்டும்தான் இந்த மாதிரி ரொம்ப பயப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்க நாய்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தீபாவளி நாட்கள் அந்த பட்டாசு வெடிக்கிற டைம்ல பார்த்தீங்கன்னா வீட்டில் அவங்க பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி ஒரு கட்டில் கீழே போய் ஒளிஞ்சிக்கிறாங்கன்னா அந்த கட்டில் கீழே மட்டும்தான் இருப்பாங்களே தவிர அதை விட்டுட்டு வெளியே வரவே மாட்டாங்க. சாப்பிட வர மாட்டாங்க, பாத்ரூம் போக வர மாட்டாங்க, எழுந்து நடந்து கூட வந்து வீட்டுக்குள்ளவே கூட சுத்த மாட்டாங்க. நம்ம ஈவன் எல்லா கதவும் சாத்திட்டு நம்ம என்னதான் அவங்களுக்கு ப்ரொடெக்ஷனாக நான் இருக்கேன் அப்படின்னு நம்ம என்னதான் தைரியத்தை கொடுத்தாலும் அவங்க அந்த பயம் வந்து அவங்களுக்குள்ள இருந்து போகாது. நம்ம நினைக்கலாம் இது சாதாரணமான விஷயம் தானே, இதுல போய் என்ன இருக்கு அப்படின்ட்டுன்னு. ஆனா அது அந்த மாதிரி கிடையாதுங்க. ஏன்னா டாக்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க சில விஷயம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அதே பயத்திலேயே அவங்க ஒரு 1 வீக் கூட அதே மாதிரி தான் இருப்பாங்க. சரியா சாப்பிட மாட்டாங்க, சரியா வெளியே வர மாட்டாங்க. அவங்களோட நர்வ் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா பாதிப்படைகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு இதனால. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நம்ம எதனா ஒரு பாத்திரத்தையோ இல்லை ஏதோ ஒரு வெயிட்டான விஷயத்தையோ கீழே போடும்போது, சில பாத்திரம்லாம் கீழே போடும்போதோ தட்டும் போதோ ஒரு வைப்ரேஷனோட ஒரு சவுண்ட் வரும் பாருங்க. சில டைம் அது அதிகமாக இருக்கும்போது நம்மளால கேட்கவே முடியாது. அமைதியாக இருக்கும்போது நம்ம கேட்கலாம், ஆனால் அதிகமாக இருக்கும்போது நம்மளால அதை கேட்க முடியாது. ரொம்ப நமக்கே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும், பெயினாக காதில் பெயினாக இருக்க மாதிரி இருக்கும். இதே சேம் ஃபீல் தான், ஆனால் நம்மளை விட 4 மடங்கு அதிகமாக நாய்களுக்கு இருக்கும். ஸோ அந்த வைப்ரேஷனோடு அது அவங்களுக்கு கேட்கும்போது அவங்களுக்கு அது கண்டிப்பாக காதில் ஒரு பெயின் இருக்க மாதிரி இருக்கும் இந்த நாளில்.
பட்டாசு சவுண்டு மட்டும் இல்லைங்க, பட்டாசு நம்ம அதிகமாக வெடிக்கிறதுனால அந்த 2-3 டேஸ்க்கு இருக்க வந்து அந்த ஸ்மெல், பட்டாசோட ஸ்மெல் வருது பாருங்க, நம்மளை விட 40 மடங்கு நாய்ங்களுக்கு அதிகமாக இருக்குது சுவாசிக்கிற திறன். ஸோ அவங்களுக்கு அந்த ஸ்மெல் வரும்போது புதுசாக இது இருக்குது அப்படின்றதுனால அதை கண்டும் அவங்க ரொம்ப பயப்பட ஆரம்பிப்பாங்க. இயற்கையாக இருக்க 365 நாள் அவங்க நார்மலாக வேற மாதிரி இருந்துட்டு, இந்த பர்டிகுலராக ஒரு 1 வீக்கோ இல்லை ஒரு 3 டேஸோ இவங்களுக்கு இதெல்லாம் ரிப்பீட்டடாக இருக்கையில் அவங்க டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆகிடுவாங்க. நம்மளுக்கு என்ன, நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியல, நம்ம இங்கே தான் இருக்கோமா, நம்ம பாதுகாப்பாக இருக்கோமா அப்படின்ற மாதிரி ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிடுவாங்க இந்த டைமில். அவங்க மைண்டில் அது ஃபிக்ஸ் ஆகி அதுவே ஒரு ஸ்ட்ரெஸ் மாதிரி அவங்களுக்கு ஆகிடும். டாக்ஸுக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்குங்க, மனுஷனுக்கு மட்டும் இல்லை, டாக்ஸுக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்கும். அது நீங்கள் வளர்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் அதெல்லாம். ஸோ இந்த டைமில் நான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறது ஒரே விஷயந்தாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் நாய் பயப்படாமல் இருந்தால் பிரச்சனையே இல்லை, அவங்க பாட்டு இருந்துப்பாங்க ஓரமா. நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம வைக்கிற பட்டாசை கொஞ்சம் தள்ளி வந்து வச்சாலோ அது மட்டும் பண்ணாலே கூட போதும். ஆனால் பயப்படுற நாயாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுங்க. இல்லை உங்களால் முடிஞ்சிச்சுன்னா எதனா சாப்பாடு வைங்க. அட்லீஸ்ட் இந்த 2 டேஸுக்கு, இந்த 2 டேஸ்க்கு மட்டுமாவது இதை செய்யணும்னு சொல்லிட்டு நினச்சி பாருங்க. எதுவுமே பண்ண முடியாதுமா அப்படின்னு நினச்சிங்கனாலும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் மட்டும் இருங்கங்க, அதுவே போதும். நம்மளால அவங்க டிஸ்டர்பன்ஸ் ஆகுறாங்கன்னாலும் அவங்களுக்கு போயிட்டு நம்மள மாதிரி கேஸ் போட்டு கோர்ட்டில் போயிட்டு ஜட்ஜு கிட்டலாம் பேசுறதுக்கு அவங்களால முடியாது. ஸோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம தான் அந்த நம்மளை விட அறிவு கம்மியாக இருக்க ஜீவனை நம்ம தான் பார்த்துக்கணுங்க. லாஸ்ட்டாக வீட்டில் வச்சு வளர்க்குற பெட்ஸுக்கு நான் கொஞ்சம் டிப்ஸு சொல்கிறேன். ஸோ இந்த பட்டாசு வெடிக்கும் போது கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் இருக்க குழந்தைங்க பயப்பட ஆரம்பிச்சாங்கன்னா எல்லா டோரையும் எல்லா விண்டோஸையும் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. டிவி எல்லாம் சவுண்டாக வைங்க. எதனா பாட்டோ இல்லை ரிப்பீட்டடாக பேசிகிட்டே இருக்க மாதிரி இருக்க டிவி சேனல்ஸ் வச்சுட்டு அதை நல்லா சவுண்டாக வச்சு விடுங்க. அப்படியும் இல்லை ரொம்ப ஷிவரிங்காக இருக்காங்க, கை கால்லாம் உதற ஆரம்பிச்சிடுது அப்படின்னா யூடியூப்பில் போயிட்டு நீங்கள் கிராக்கிங் சவுண்டு ஃபார் டாக்ஸ் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1 hour கிட்ட வந்து நிறைய வீடியோஸ்லாம் கொடுத்துருக்காங்க ஆல்ரெடி. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சவுண்டு மட்டும்தான் கேட்கும், கிராக்கர்ஸ் வெடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்கும். ஸோ இதை நீங்கள் உங்கள் ஃபோனில் வச்சுட்டு வால்யூம் ஃபுல்லாக வச்சு அவங்க கிட்ட வச்சுட்டிங்கன்னா அவங்க வந்து இதுக்கு பழகிடுவாங்க. ஓகே, இந்த சவுண்டு இங்கேருந்து தான் வருது போல், இது நார்மலான சவுண்டு தான் போல் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு மனசுக்கு தோணி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிப்பாங்க. ஈவன் தோ அந்த மாதிரி நம்ம அந்த சவுண்டு வச்சிருக்க டைமில் கூட பெருசாக ஒரு பட்டாசு போட்டாங்க, அந்த சவுண்டு அவ கேட்டா அப்படின்னா அப்பவும் அவங்க திருப்பி பயப்பட தான் ஆரம்பிப்பாங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு 2-3 டேஸில் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவங்க பக்கத்துலேயே இருங்க, அவங்கள கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ண வைங்க. பயப்படாம அவங்கள பார்த்துக்கிட்டாலே போதும், ஓரளவுக்கு அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பாங்க. உயிரில் ஓடுற மூச்சு காற்று, நம்ம உடம்பே நமக்கு சொந்தம் இல்லைன்னும் போது இந்த உலகம் மட்டும் நமக்கு சொந்தம்னு நினச்சா எப்படிங்க அது? இந்த உலகன்றது வாழற எல்லா உயிர்களுக்காகவும் தான். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மற்ற உயிர்களையும் பாதுகாப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, இல்லை புதுசான விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை தேவைப்படுறவங்களுக்கோ மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால ஒருத்தர் ரெண்டு பேராவது இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுதாங்க இந்த வீடியோவோட சக்ஸஸ். Thank you. சொல்ல மறந்துட்டேன், எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. நீங்களும் சேஃபாக ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். பாய்.